பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அறிவித்த நிலையில் ஸ்ரீ ஜெயேந்திரா சில்வர் ஜூப்ளி மகாராஜ நகர் பள்ளி நல்ல மதிப்பெண்களை பற்றி பெற்று நிறைய மாணவர்கள் நிறைய மதிப்பெண்களை பெற்று தேர்வு தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் நமது ஜெயேந்திரா பள்ளி மகாராஜ நகர் மாணவி ஜெயஸ்ரீ ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்றும் மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் இந்த மூன்று பாடத்திலும் அவர்கள் சென்டம் வாங்கியிருக்கிறார்கள். அதே மாதிரி ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மார்க்குகள் மூன்று மாணவிகள் எடுத்திருக்கிறார்கள். இரண்டு மாணவிகளும் ஒரு மாணவரும் எடுத்திருக்கிறார்கள். பூமிகா, சித்திக் மணி அண்ட் பவித்ரா. சித்திக் மணி அவங்களும் மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ்ல சென்டம் மார்க் வாங்கியிருக்காங்க. ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து மார்க்குகள் மூன்று மாணவ மாணவிகள் வாங்கியிருக்கிறார்கள். அனுஸ்ரீ, இந்திர பிரியதர்ஷினி என்ற இரண்டு மாணவிகளும் ஸ்ரீஹரி என்ற மாணவனும் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து மார்க்குகள் வாங்கியிருக்கிறார்கள். ஸ்ரீஹரி அவர்களும் மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ்ல சென்டம் வாங்கியிருக்காங்க. நானூத்தி தொண்ணூத்தி நாலு நாலு மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. நானூத்தி தொண்ணூத்தி மூணு மூணு மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இரண்டு மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னு மூன்று மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. இப்படியாக ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூறுக்கு மேல பத்தொன்பது மாணவ மாணவியர்கள் மார்க் வாங்கியதை பத்தி ஜெயேந்திரா மேனேஜ்மெண்ட் டீச்சர்ஸ் டீம் வந்து அவங்கள ரொம்ப அப்ரிஷியேட் பண்றோம். அது தவிர்த்து இந்த தடவை டோட்டலா டென்த் ஸ்டாண்டர்ட்ல நூத்தி தொண்ணூத்தி ஆறு மாணவ மாணவிகள் தேர்ச்சி தடு தேர்வு எழுதியிருக்காங்க. அந்த நூத்தி தொண்ணூத்தி ஆறு மாணவ மாணவிகள்ல இங்கிலீஷ்ல நூத்தி நாற்பத்தி நாலு மாணவர்கள் மாணவ மாணவிகள் நூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர்ல நூத்தி நாற்பத்தி நாலு பேர் வந்து இங்கிலீஷ்ல தொண்ணூறுக்கு மேல மார்க் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி நூத்தி தொண்ணூத்தி ஆறு மாணவ மாணவிகள்ல நூத்தி ஏழு பேர் வந்து தமிழ்ல வந்து தொண்ணூறுக்கு மேல வாங்கியிருக்காங்க.
சோசியல் சயின்ஸ்ல அதே மாதிரி நூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர்ல நூத்தி இருபத்தோரு பேர் வந்து தொண்ணூறுக்கு மேல மார்க் வாங்கியிருக்காங்க. அண்ட் ஸ்கூலோட ஆவரேஜ், ஸ்கூல் ஆவரேஜ் டோட்டலா நூத்தி தொண்ணூத்தி ஆறு மாணவ மாணவிகளும் மார்க் வாங்கியிருக்கிறதுல ஸ்கூல் ஆவரேஜ் இந்த தடவை நானூத்தி முப்பத்தி மூணு புள்ளி நாலு ஏழு சதவிகிதம் வந்திருக்கிறது. அதே மாதிரி ஸ்கூலோட அந்த பர்சன்டேஜ், ஸ்கூல் பர்சன்டேஜ் வந்து இந்த வருஷம் eighty six point six nine total school average. So இந்த மாதிரி நூத்தி தொண்ணூத்தி ஆறு மாணவ மாணவிகளையும் ஜெயிக்க வச்சதுக்கு முழு காரணம் இந்த டென்த்து எடுத்து கொடுத்த எல்லா ஆசிரிய ஆசிரியர்களும். அவங்களுடைய ஒட்டுமொத்த அவங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பு இல்லாத இல்லாம இந்த ரிசல்ட் வர்றதுக்கு பாசிபிலிட்டியே கிடையாது. அதே மாதிரி ஸ்கூல் வந்து எடுக்கிற எல்லா நடவடிக்கைகளுக்கும் பேரண்ட்ஸ் வந்து ஃபுல்லா கோஆப்ரேட் பண்ணினாங்க, குழந்தைங்களும் நல்லா பண்ணாங்க. ஸோ பேரண்ட்ஸ், குழந்தைங்க, டீச்சர்ஸ் எல்லாரும் பண்ணின உழைப்போட ரிசல்ட் தான் இன்னைக்கு நம்ம பிளஸ் டூலயும் நம்ம பள்ளிக்கூடம் இந்த தடவை ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு மார்க் வாங்கியிருக்கு, மாநிலத்துல ஒரு ரேங்க் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு டென்த்லயும் நானூத்தி தொண்ணூத்தி ஏழு மார்க் வாங்கியிருக்காங்க, ரேங்க் இருக்கு. அண்ட் வருடா வருடம் இந்த பள்ளிக்கூடம் இந்த சாதனையை புரிஞ்சுட்டு இருக்கு, இன்னும் தொடரும் அப்படிங்கிறத டீச்சர்ஸோட சார்பில் மேனேஜ்மெண்ட் சொல்றோம். Thank you.
ஏழு மணிக்கு வீட்டுக்கு போனீங்கன்னா எவ்வளோ நேரம் படிப்பீங்க?
Eleven to ten, ten to eleven படிப்போம்.
காலையில் எத்தனை மணி?
காலையில் சிக்ஸ் தேர்ட்டி.
நார்மல் தான்.
நார்மல் தான்.
ஸ்கூலோட என்கரேஜ்மெண்ட் எப்படி இருந்தது? டீச்சர்ஸ் மேடம்லாம் வந்து உங்களுக்கு எப்படி ஸ்பெஷலாக எப்படி கைட்?
நிறைய எக்ஸாம்ஸ் நடக்கும். அதுக்கப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கொஸ்டின், புக்கிங் சைடில் உள்ள எல்லா கொஸ்டினுமே எங்களுக்கு எக்ஸாமுக்கு போயிருக்கோம். திருப்பி நாங்கள் டெஸ்ட்டுக்கு எவ்ரிடே வந்து ஒரு ஒரு லெசன் இல்லைன்னா இவ்வளோ பேஜஸ்க்குள்ளே கவர் பண்ணுற மாதிரி எக்ஸாம் வைக்கிறதுனால நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம எக்ஸாமுக்கு முன்னாடி வரைக்கும் அவ்வளோ எல்லா பேஜஸுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம பப்ளிக் எக்ஸாமும் ரிவைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். புதுசாக எதுவும் படிக்கிற மாதிரி இருக்காது.
புக்கில் இருக்கக்கூடிய ஒரு வரி கூட விடாம எல்லாத்துலேருந்து என்ன மாதிரியான கேள்விகள் வரும்னு சொல்லி உங்க ஸ்கூல்ல சொல்லி.
ஸோ எல்லாமே, ஆமாம், எல்லா வேர்ட்ஸும் டெஸ்ட் வச்சுருப்பாங்க. திருப்பி நம்ம வந்து பப்ளிக்கில் வந்து ஒன் ஆர்.
இருந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து கன்சிஸ்டண்டா உள்ள பெர்ஃபார்மன்ஸ். இன்னைக்கு திடீர்னு டென்த் ஸ்டாண்டர்ட்ல படிச்சு மட்டும் மார்க் வாங்கல, இவங்க வந்து ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு ஸ்டெடி பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஒரு பேலன்ஸ்டு வே ஆஃப் ப்ரிப்பரேஷன்ஸ்.